Hello viewers, welcome to our channel Job Journey Tamil. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் NLC India லிமிட்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்க ஜாப் ரெக்யர்மெண்ட் நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். NLC நெய்வேலியில் இருக்க மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து தான் இந்த வேகன்சி நமக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப்க்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 25,000லேருந்து 1 லேக் வரையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளை பண்ணுறதுக்கு ஏஜ் லிமிட் என்ன, எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்ன, லாஸ்ட் டேட் என்னைக்கு, அதர் டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் ரிலேட்டட் நியூஸஸ் எல்லாமே உங்களை ஃபாஸ்ட்டாக ரீச் ஆகிடும். இந்த நோட்டிஃபிகேஷனில் நமக்கு pharmacist grade B, ophthalmic technician, theatre assistant, audiologist and speech therapist, dental மெக்கானிக்னு 5 types of போஸ்டிங்க்கு job requirement release பண்ணியிருக்காங்க. ஃபார்மசிஸ்ட்டுக்கு உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி 22,000ல இருந்து மேக்ஸிமம் 90,000 வரையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலாக உங்களுக்கு 15 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ரிசர்வேஷன்ஸ் படி ஸ்பிளிட் பண்ணி அன்ரிசர்வுக்கு 8 வேகன்சியும், EWSக்கு 1 வேகன்சியும், OBC கேண்டிடேட்ஸ்க்கு 4 வேகன்சியும், எஸ்சிக்கு 2 வேகன்சியும், டோட்டலாக உங்களுக்கு 15 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா bachelor degree in pharmacy B Pharm complete பண்ண கேண்டிடேட்ஸ் அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. அவங்க கம்பல்சரி ஃபார்மசி கவுன்சில்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஆப்தால்மிக் டெக்னீஷியனுக்கு ஸ்டார்டிங் சேலரியா 23,000ல இருந்து மேக்ஸிமம் 95,000 வரையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டலா உங்களுக்கு 2 வேகன்சி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அன்ரிசர்வ் ரிசர்வேஷன்ல கொடுத்திருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா bachelor degree in optometry complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு தியேட்டர் அசிஸ்டன்ட்டுக்கு ஸ்டார்டிங் சேலரி 20,000ல இருந்து மேக்ஸிமம் 81,000 வரையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கும் உங்களுக்கு டோட்டலா 2 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அன்ரிசர்வ் கேட்டகரியில கொடுத்திருக்காங்க. இந்த ஜாப்க்கு உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா full time in BSc degree in operation theatre and anaesthesia technology or full time BSc degree in operation theatre technology complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஆடியோலஜிஸ்டிக் அண்ட் ஸ்பீச் தெரபிஸ்ட்டுக்கு ஸ்டார்டிங் சேலரி 24,000ல இருந்து மேக்ஸிமம் 1 லேக் வரையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு 1 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஜாப் உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா full time bachelor degree in audiology and speech language pathology complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டென்டல் மெக்கானிக்கு ஸ்டார்டிங் சேலரி 22,000ல இருந்து மேக்ஸிமம் 90,000 வரையும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 1 வேகன்சி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அன்ரிசர்வ் கேட்டகரியில கொடுத்திருக்காங்க. இந்த ஜாப்க்கு உங்களுக்கு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா full time diploma in dental lab technology, diploma in dental mechanics 2 years course complete பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் கொடுத்திருக்காங்க. கேண்டிடேட்ஸ் கம்பல்சரி லோக்கல் லாங்குவேஜ் 10th ஒரு சிலபஸா கம்ப்ளீட் பண்ணிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மேல இருக்க எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் கரெக்டா மேட்ச் ஆகிற கேண்டிடேட்ஸ் மட்டும் தான் எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு குரூஷியல் டேட்ஸ் பத்தி கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு 1 February 2026 அன்னைக்கு குரூஷியல் டேட்டா கொடுத்திருக்காங்க. இந்த டேட்டை வச்சு தான் உங்களுக்கு எஜுகேஷன் அண்ட் ஏஜ் லிமிட்ல கன்சிடர் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஏஜ் லிமிட் கொடுத்திருக்காங்க. காமனா உங்களுக்கு எல்லா போஸ்ட்டுக்கும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டா 30 இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஃபார்மசிஸ்ட்க்கு மட்டும் ஓபிசி கேண்டிடேட்டுக்கு மேக்ஸிமம் 33 இயர்ஸும், எஸ்சி கேண்டிடேட்டுக்கு மேக்ஸிமம் 35 இயர்ஸும் ஏஜ் லிமிட் சொல்லியிருக்காங்க. அதர் கேண்டிடேட்ஸ் அண்ட் போஸ்டிங்ஸ் எல்லாத்துக்குமே 30 தான் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் கைடன்ஸ் படி ஓபிசி, எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸுக்கு 10 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்ஸ்க்கும் ஆஸ் பர் கவர்மெண்ட் ரூல்ஸ் படி ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. எந்த ரிலாக்ஸேஷனாக இருந்தாலும் மேக்ஸிமம் ஏஜ் லிமிட்டா 58க்குள்ள இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் பத்தி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஸ்டார்டிங் போஸ்டிங் நெய்வேலியில தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. In case any requirement in other state or ஏரியால இருந்ததுன்னா உங்களுக்கு சேஞ்ச் பண்றதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ரிசர்வேஷன்ஸ் அண்ட் ரிலாக்ஸேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு அப்பர் ஏஜ் லிமிட்ல எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசி கேண்டிடேட்டுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ் அபோவ் 40% இருக்கவங்களுக்கு 13 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும், பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ்ல எஸ்சி, எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு 15 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸா இருந்தீங்கன்னா அவங்க கம்பல்சரி டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்க கேட்டகரி ஃபில் பண்ணிட்டீங்கன்னா அதை சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இங்க மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு உங்களுக்கு செலெக்ஷன் ப்ராசஸா சப்ஜெக்ட் நாலேஜ்ல அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 100 மார்க்ஸ்க்கு இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு இங்கிலீஷ் லாங்குவேஜ்ல இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் டூரேஷனா 2 ஹவர்ஸ் கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. ஈச் கொஸ்டின்ஸ்க்கு 1 மார்க்னு கன்சிடர் பண்ணிப்போம்னு சொல்லியிருக்காங்க. நெகட்டிவ் மார்க் எதுவுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கா அன்ரிசர்வ் அண்ட் இடபிள்யூஎஸ் கேண்டிடேட்ஸ்க்கு 50%-உம், எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, என்சிஎல், பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ்க்கு 40%-உம் மினிமம் குவாலிஃபிகேஷன் மார்க்கா சொல்லியிருக்காங்க. ப்ராஜெக்ட் அஃபெக்டட் பர்சன்ஸுக்கு 20 மார்க்ஸ் போனஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Next final selection merit list base பண்ணி தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. டோட்டல் ஸ்கோர்ல யார் மெரிட் லிஸ்ட்ல வராங்களோ அவங்களுக்கு ரிசர்வேஷன்ஸ் படி போஸ்டிங்ஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் கட் ஆஃப் லெவலும் சேமா இருந்து more than one candidate scoring the same மார்க்கா இருந்ததுன்னா அதுல அவங்க டேட் ஆஃப் பர்த் படி ஆர் சீனியாரிட்டி படி கேண்டிடேட் சூஸ் பண்ணுவோம்னு சொல்றாங்க பத்தி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு மெடிக்கல் ஃபிட்னஸ் பத்தி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ஜென்ரல் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்ளை பண்ற கேண்டிடேட்ஸ் ஒன்லி இந்தியனா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிளஸ் அவங்களோட ஆல் குவாலிஃபிகேஷன்ஸும் இந்தியன் யூனிவர்சிட்டி கீழே வர யூனிவர்சிட்டிஸா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இந்த ஜாப்க்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்களோட அபிஷியல் வெப்சைட்ல போயிட்டு அதில் ஆன்லைன் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நீங்க ரிஜிஸ்ட்ரேஷன் அண்ட் அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஒரு வேலிடான mobile number and email ID வச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது மூலியமா தான் உங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் கேண்டிடேட்ஸ் கம்பல்சரி அவங்களோட டாக்குமெண்ட்ஸ் அண்ட் சர்டிஃபிகேட்டை ஸ்கேன் காப்பீஸ் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. கேண்டிடேட்ஸ் மோர் தென் ஒன் போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ற மாதிரி இருந்தா அவங்க செப்பரேட்டா பிரிச்சு அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் சார்ஜஸும் செப்பரேட்டா பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு ப்ராஜெக்ட் அஃபெக்டட் பர்சன்ஸுக்குள்ள எலிஜிபிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் நீங்க இந்த ஜாபுக்கு அப்ளை பண்றதுக்கான அப்ளிகேஷன் சார்ஜஸ் பத்தி இங்க கொடுத்துருக்காங்க. அன்ரிசர்வ், இடபிள்யூஎஸ், ஓபிசி கேண்டிடேட்ஸுக்கு 250 ருபீஸ் அப்ளிகேஷன் சார்ஜஸும் 200 plus 36 rupees GST, total 236 rupees processing ஃபீஸும் டோட்டலா உங்களுக்கு 486 ருபீஸ் சார்ஜஸ் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. SC, ST, PWBD and ex service அப்ளிகேஷன் சார்ஜஸ் இல்லைனும் ப்ராசஸிங் ஃபீயா 200 plus 36 rupees GST, total 236 rupees charges இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 236 rupees charges pay பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஒன்ஸ் பே பண்ணிட்டீங்கன்னா அந்த சார்ஜஸ் எந்த சுச்சுவேஷன்லயும் ரீஃபண்டபிள் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்றதுக்கான கைடன்ஸ் பத்தி இங்க கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃபுக்கு birth certificate or SSLC mark sheet ஏதாவது அப்லோட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. Next SSLC mark sheet, 12th mark sheet, 12th certificate or mark sheet, Aadhaar card, professional certificate or degree or diploma certificate, consolidated or semester wise mark sheet, Tamil மீடியத்தில் படிச்சதுக்கான ப்ரூஃப், எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு OBC certificate, community certificate applicable ஆச்சுன்னா அந்த சர்டிஃபிகேட், பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸாக இருந்தீங்கன்னா அதுக்குள்ள சர்டிஃபிகேட், எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தீங்கன்னா அதுக்குள்ள சர்டிஃபிகேட், அதர் டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது உங்களுக்கு அப்ளிகேபிள் இருந்ததுன்னா நீங்கள் அதையும் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே உங்களுக்கு என்னென்ன ஃபார்மேட்ஸில் சப்மிட் பண்ணணும்னு இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களோட high quality passport size photo after 1/10/2025க்கு அப்புறம் எடுத்த போட்டோவை நீங்கள் ஜேபிஇஜி ஃபார்மேட்ல மேக்ஸிமம் 50 KB கீழே சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட சிக்னேச்சரை ஜேபிஜி ஃபார்மேட்ல 50 KB கீழே சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களோட date of birth proof, Aadhaar card, SSLC mark sheet, 12th mark sheet இது எல்லாமே நீங்க பிடிஎஃப் ஆர் ஜேபிஜி ஃபார்மேட்ல 250 KB கீழே சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி எல்லா சர்டிஃபிகேட்ஸுக்கும் format and file size limit கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் உங்களுக்கு இங்க இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பிடிஎஃப்ல மென்ஷன் பண்ணல, அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்ல இப்போ அப்லோட் பண்ணிட்டாங்க. உங்களுக்கு அப்ளை பண்றதுக்கு ஸ்டார்டிங் டேட்டா 9 பிப்ரவரி 2026ல இருந்து லாஸ்ட் டேட்டா 10 மார்ச் 2026 வரையும் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. இந்த டேட்குள்ள நீங்க எலிஜிபிள் கேண்டிடேட்டா இருந்தீங்கன்னா கம்பல்சரி அப்ளை பண்ணிடுங்க. இந்த நோட்டிஃபிகேஷனோட லிங்க் பிளஸ் அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட் லிங்க் எல்லாமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.